Jyothika அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது விஜய் படத்தின் கோட் திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சியா? அட்டாக் மோடில் Jyothika. இணையத்திற்குள் நுழைந்தாலே இரண்டு விஷயங்கள் தொடர்பாக ரசிகர்கள் மாறி மாறி அடித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஒன்று கங்குவா, மற்றொன்று நயன் தனுஷ் பிரச்சனை. கங்குவா படத்தினை கடந்த பதினான்காம் தேதியிலிருந்து, அதாவது படம் ரிலீஸ் ஆன தினத்தில் இருந்து நெட்டிசன்கள் வறுத்து எடுத்து வருகின்றனர். அதே நேரத்தில் சூர்யாவின் தீவிர ரசிகர்கள் நெட்டிசன்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். அதன் பின்னர் நேற்று, அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி மதியத்தில் இருந்து கங்குவாவை கழட்டி விட்டு விட்டு தனுஷுக்கு நயன் எழுதிய அறிக்கை குறித்து சூடாக விவாதிக்க தொடங்கிவிட்டனர். நிலவரம் இப்படி இருக்க நவம்பர் பதினேழாம் தேதி அடங்கியிருந்த கங்குவா நெருப்பினை Jyothika மீண்டும் பற்ற வைத்தார் என்றுதான் கூற வேண்டும். கங்குவா திரைப்படம் குறித்தும் படத்தின் விமர்சனங்கள் குறித்தும் Jyothika வின் கருத்து பலருக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் பலரும் Jyothika வின் கருத்திற்கு எதிராக இணையத்தில் தொடர்ந்து பேசி வருகின்றனர். குறிப்பாக விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் Jyothika வின் பதிவுக்கு மிகவும் காட்டமாக பதில் அளித்து வந்தார். இப்படியான நிலையில் Jyothika தனது பதிவில் குறிப்பிட்டிருந்த சில விஷயங்கள் நடிகர் விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான தி கோட் திரைப்படம் குறித்து தான் கூறியுள்ளார் என இணையவாசிகள் பலரும் கூறுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் Jyothika கூறுவது கோட் படத்தின் இந்த காட்சியைத்தான் எனவும் பகிர்ந்து வருகின்றனர். அதாவது Jyothika தனது பதிவில், நான் படத்தின் வெற்றி தோல்விகள் குறித்து பேசவில்லை, நாங்கள் ஒரு படத்தின் வெற்றி தோல்விகளை எதிர்கொள்ள பல ஆண்டுகளாக உழைத்து பக்குவப்பட்டுள்ளோம். நேர்மையான படைப்புக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வருகின்றது. அதே நேரத்தில் தரமற்ற படத்திற்கு எதிராக கருத்து சொல்ல யாருக்கும் தைரியமில்லை என குறிப்பிட்டிருந்தார். Jyothika தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளது விஜயின் கோட் படத்தினைத்தான் என கோட் படத்தின் காட்சிகள் பகிரப்படுகின்றன. குறிப்பாக ஸ்னேகா லைலாவிடம் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருப்பதாக தனக்கு சந்தேகமாக இருப்பதாக கூறுவார். அந்த காட்சியில் விஜய் பேசுவது முழுக்க முழுக்க இரட்டை அர்த்த வசனமாகத்தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அதனால்தான் சென்சார் குழு மியூட் செய்திருப்பார்கள். அந்த காட்சியை பகிர்ந்து ரசிகர்கள் Jyothika வுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருகின்றனர். இப்படியான நிலையில் விஜய் ரசிகர்கள் Jyothika வுக்கும் சூர்யா ரசிகர்களுக்கும் எதிராக இணையத்தில் குதித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.